தலைவலிக்குதா? வா, ஒரு காஃபி குடித்தா சரியாயிடும். எஸ், நிறைய மக்களுக்கு தலைவலிக்கும். இந்த பிரச்சனையை வந்து ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக சால்வ் பண்ணலாம் அப்படின்னு காஃபி குடிப்பாங்க, தூங்குவாங்க, மெடிசன்ஸ் எடுத்துப்பாங்க. பட் ஆக்சுவலாக ஏன் தலைவலிக்குது அப்படின்னு யாருமே யோசிக்க மாட்டாங்க. இல்லைப்பா எனக்கு ஒர்க் ப்ரெஷர், டென்ஷன், நான் சரியாக தூங்கலை அப்படின்னு அவங்கள அவங்களே சமாதானப்படுத்திப்பாங்க. பட் திரும்ப அந்த தலை வலிக்கும். சி, தலைவலி is a symptom. உங்கள் உடம்புல எந்த பிரச்சனையாக வேணா இருக்கலாம். கண்ணு சம்மந்தப்பட்ட பிரச்சனையாக இருக்கலாம், காது மூக்கு தொண்டை பிரச்சனையாக இருக்கலாம், வயிற்று பிரச்சனையாக இருக்கலாம், ஓகே, முதுகெலும்பில் ஏதாவது ஒரு பிரச்சனை, கிட்னி இஷ்யூஸ்னால இருக்கலாம், காலில் பிரச்சனையினால இருக்கலாம். ஸோ தயவு செஞ்சு தலைவலியை சாதாரணமாக நினைக்காதீங்க. தலைவலியை லாங் டேர்மாக ட்ரீட் பண்ண முடியல அப்படின்னா that could be leads to a major reasons like cancers. So தயவு செஞ்சு தலைவலிக்குது அப்படின்னா இந்த 4 டாக்டரை நம்ம ரெகுலராக பார்க்கணும். கம்ப்ளீட்டாக அவங்களோட ஒப்பீனியன்ஸ் வேணும். It's nothing but ophthalmology, கண்ணு சம்மந்தப்பட்டவங்க, ENT காது மூக்கு தொண்டை, மூணாவது நியூரோ, ஓகே, நாலாவது ஜென்ரல் ஃபிசிஷியன். இவங்க 4 பேரையும் நம்ம கம்பல்சரி பார்த்து அவங்களோட ஒப்பீனியன் எடுத்ததுக்கப்புறம் தான் காஃபி மற்ற விஷயங்கள் எல்லாம். அதுக்கு நான் காஃபி சாப்பிட வேண்டாம், ஒரு சின்ன தூக்கம் போட வேண்டாம் அப்படின்னு நான் சொல்லலை. ஏன் அந்த தலைவலி வந்தது அப்படிங்கிறத பாருங்கள். திரும்ப திரும்ப வருது போகுது. எனக்கு டெய்லி காலையில் ஆச்சுன்னா காஃபி குடித்தா தான் தலைவலி போகுது, நான் டெய்லி வந்து அந்த காஃபி இல்லை அப்படின்னா என்னோடய டெய்லி ரொட்டீனே இல்லை, அந்த மாதிரியான நபர்கள் please do check on it. ரீசெண்டாக என்னோடய நண்பர் அதிகமாக தலைவலிக்காக காஃபி எடுத்துகிட்டு இருந்தாங்க. என்னன்னு தெரியல, பாஸ்ட் ஒரு 2-3 இயர்ஸாக நான் வந்து தலைவலியில் இருக்கேன். பட் காஃபி குடித்தா எனக்கு ஓரளவுக்கு சரியாகுது. அண்ட் then ஒரு மைல்டு பெயின் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆஃப்டர் சம் டைம் மறுபடியும் ஒரு காஃபி, இந்த மாதிரி இதே மாதிரி குடிச்சிட்டு இருந்தாங்க. டீ காஃபி மாற்றி மாற்றி. ஒரு period of time he had blood vomits. என்னென்னு செக் பண்ணி பார்க்கும்போது he has a meningioma பிரெயினில். டாக்டர் சஜஸ்ட் பண்ணது ஹெட்டேக் அப்படிங்கிறது it's a vast, நம்ம உடம்புடைய தலை, அந்த தலையில் ஏற்படக்கூடிய பிரச்சனை. மொத்த என்டையர் பாடியில் எங்கே வேணாலும் பிரச்சனை ஏற்பட்டாலும் தலைவலிக்கும். இதுதான் அதுதான் அப்படின்னு சிம்பிளாக அதை விட்டுட்டீங்க அப்படின்னா அந்த மாதிரி வந்து நிற்கும். பக்கத்து வீட்டுக்காரங்க சொன்னாங்க, ஃப்ரெண்ட்ஸ் சொன்னாங்க, அப்பா அம்மா சொன்னாங்க, அண்ணன் தம்பி சொன்னாங்க, டாக்டர் செக் பண்ணிட்டு சொன்னாங்களா. So please do take care your headache part. Coffee குடித்தா சரியாயிடும், yes I agree, but please why it's happening அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் காஃபியோ டீயோ பாருங்கள். ஸோ ஒரு நல்ல ஃப்ரெண்டாக சஜஸ்ட் பண்ணுறேன். Take care.